2023லயே என் பொண்ணுக்கு வந்து உங்களுடைய மால்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சா நான் வாங்கி கொடுக்க முடியல. இந்த தடவை கண்டிப்பாக வாங்கி ஆகணும், நீங்கள் அந்த ட்ரையல் காம்போவை அனுப்புங்க அப்படின்னாங்க. நம்ம ட்ரையல் காம்போ வந்துட்டு அவங்களுக்கு சொல்லியிருந்தோம், எனக்கு ட்ரையலை விட எனக்கு பெரிய காம்போவே கொடுத்துருங்க, என் பொண்ணு வந்து விரும்பி குடிப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்க பொண்ணு ரெகுலராக நம்ம மால்ட்டை யூஸ் பண்ணிட்டு வீடியோ கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவாக கொடுத்தாங்க. அது எல்லாமே சேகரித்து ஒரே வீடியோவாக போட்டிருக்கிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஆஃபரும் சொல்கிறோம்.
அபி, இந்தா நீ கேட்ட பீட்ரூட் மால்ட் குடிச்சு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள்.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? இந்தாங்க, பனானா எடுத்து குடிங்க.
நல்லா இருக்குங்கப்பா.
ஓகே.
இந்தாங்க.
எங்கடா எனக்கு எங்கடா?
அதெல்லாம் நான் குடிச்சிட்டேன்.
அச்சோ, எனக்கு வேணுமே. தங்கம், இன்னைக்கு ஏபிசி எடுத்துக்கோங்க.
ஏபிசிடியா? யம்மியா இருக்குது.
நிஜமாவா? ஓகே. பே
சொல்லுங்கப்பா.
இன்னைக்கு பாருங்க, உங்களுக்கு ப்ரொமோகிரானேட் போட்டிருக்கு, பீட்ரூட் போட்டிருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க இன்னைக்கு.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே பேபி, இந்தா நீ கேரட்டு.
டேஸ்டியா இருக்குங்கப்பா.
ஓகேவா தங்கம்? நீங்கள் டெய்லி ஒன்று குடிச்சிங்கல்ல, உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு ரொம்ப?
பீட்ரூட்,
பீட்ரூட்டும்
கேரட்,
கேரட்,
ரெட் பனானா.
இது மூணு ரொம்ப பிடிச்சிருக்கா? ஓகே. இது ரொம்ப நல்லா இருக்கா அவனுக்கு? ஓகே.
காலையில பீட்ரூட் குடிச்சா டேஸ்டியா இருக்குது.
அப்புறம்
அப்புறம் ஈவினிங் ரெட் பனானா குடிச்சா இன்னும் ரொம்ப டேஸ்டியா இருக்குது.
ஓகே.
ஆனா கேரட் மட்டும் நான் குடிச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்குது.
நீ குடிச்சாவா? இப்போ எங்களுக்கெல்லாம்
உங்களுதுல குடிச்சா நல்லா இல்லை. நான் 1 வீக் நிகழ் மகிழ்ல இருந்து நான் இந்த 5 மால்ட்டையும் நான் குடிச்சிட்டு இருக்கிறேன். இதில் வந்து எனக்கு வந்து இதில் 5லேயும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கிறது ரெட் பனானா, பீட்ரூட், கேரட் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது அந்த அந்த மூணை விட இதுதான் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.
குழந்தையோட டெஸ்டிமோனியல் பார்த்துருப்பீங்க, சூப்பராக டெஸ்டிமோனியல் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தான் நம்ம வந்துட்டு எதுக்காக சாம்பிள் கொடுக்குறோம் அப்படின்னா, உங்கள் குழந்தைகளுக்கு வெவ்வேறு வகையான மால்ட் பிடிக்கலாம், அதனால ட்ரையல் கொடுங்க, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கி கொடுங்க. இப்போ ஆஃபர் என்னன்னு பார்த்துடலாம். நம்மளுடைய பீட்ரூட் மால்ட், செவ்வாழை மால்ட், கேரட் மால்ட், ABC மால்ட், மாதுளை மால்ட் ப்ளஸ் வந்துட்டு ராகி சாக்கோ மிக்ஸ், இந்த ஆறும் சேர்ந்தது காக்லோ, ஈச் காக்லோ வந்துட்டு 1800 ரூபா வர்றது நம்ம ஆஃபரில் 1450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த காம்போ தான் அவங்க வாங்கியிருந்தாங்க. இல்லை என் குழந்தைக்கு நான் ட்ரையல் பார்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு ட்ரையல் காம்போ இருக்குது. சேம் பீட்ரூட் மால்ட், செவ்வாழை malt, carrot malt, ABC malt, மாதுளை மால்ட் ப்ளஸ் ராகி சாக்கோ எல்லாமே வந்து 100 கிராம் காம்போங்க. 850 ரூபா வர்றது 650 ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறோம். இதே இது 3 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு காம்போ ஆஃபர் போட்டிருந்தோம். அந்த ஆஃபர் இன்ன வரைக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த ஆஃபர் மீண்டும் திரும்பி வந்துருச்சு. அது என்னன்னா, 3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஆஃபர் அதே தான், எப்படி போனோம் அப்படியே திரும்பி வந்திருக்கிற மாதிரி நம்மளுடைய பீட்ரூட் மால்ட், செவ்வாழை malt, carrot malt, ABC malt இந்த நாலும் சேர்ந்தது 1200 ரூபா வர்றது 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அதே இது சின்ன காம்போ, சேம் பீட்ரூட் மால்ட், செவ்வாழை malt, carrot malt, ABC malt இந்த நாலும் சேர்ந்தது 600 ரூபாய் வர்றது 500 ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுக்குறோங்க. தேவைப்படுறீங்க வாட்ஸ்அப் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி.